ஒரு மர்மக் கோவில் வரலாற்றிலே இல்லாதது. அந்த கோவில் ஒரு காடு அருகே மறைந்து கிடக்கிறது. பழைய ஓலைச்சுவடியில் அதன் ரகசியம் புதைந்திருந்தது. ஒரு ஆய்வாளர் அந்த ரகசியத்தை தேடி கிளம்புகிறார். அவர் அடர்ந்த காடுக்குள் நுழைகிறார். காடு சத்தமின்றி பேசுகிறது. மரங்களுக்குள் ஒரு கட்டடம் போல தெரிகிறது. அவர் கொடிகளை விலக்க கோவில் வெளிச்சத்தில் தெரிகிறது. அங்கே பாம்பு வடிவம் ஒரு ரகசியத்தின் துவக்கமாய் இருந்தது. அந்த தொடுதலால் தரை பிளக்கிறது. இருளுக்குள் அவர் இறங்குகிறார். ஒளி இல்லை, ஆனால் தைரியம் இருக்கிறது. மூன்றாவது நிலை, ஒரு சன்னதி, ஒரு ஒளி வீசும் தேவியின் சிலை. ஆண்டுக்கு ஒரே நாளில் தெரிகிறது. பிரார்த்தனை செய்தவர்கள் அதிசயங்கள் கண்டனர். இப்போது அரசு அதை மூடி வைத்துள்ளது. ஆனால் அந்த மர்மம் இன்னும் முடிவடையவில்லை.